ஹலோ ஆல், நமஸ்காரம். எப்படி இருக்கேன் எல்லாரும்? நம்மளை நிறைய டைமில் நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை தெரியுமோ லைஃப்பில். இது சம்மந்தமாக நான் ஒரு ஒரு நோட் படித்தேன், அது ஒரு வீடியோவாக பார்த்தேன். அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் தான். ஒரு ரோட்டில் ஒரு நாலஞ்சு பிஸ்கெட் கிடந்துதான். அது பக்கத்துலேயே ஐநூறுரூவா ரோட்டு நோட்டு ஒரு நாலஞ்சு கிடந்துதான். அது பக்கத்துலேயே சின்னதாக இந்த சைஸில் ரெண்டு கேரட்டுக்கு ஒரு டைமண்ட் பீஸ் ஒன்று இருந்துதான். அந்த ரோடு வழியாக பிச்சைக்காரன் வந்தானா. அந்த ரோடு வழியாக ஒரு நாய் வந்துதான். அந்த ரோடு வழியாக ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட் வாக்கிங் வந்தானா. வரச்சே நாய் முதல்ல ஓடி போய் அந்த பிஸ்கெட்டை கவி சாப்பிட்டுட்டு ஓடி போயிட்டான். பிச்சைக்காரன் அந்த பணத்தை பார்த்தோன்னு எடுத்து வச்சுட்டானா. அன்னிலேருந்து ஒரு வாரத்துக்கு வயிறார சாப்பிட்டான் அவன். அந்த பிஸ்னஸ் மேக்னட் அந்த வைரத்தை பார்த்து எடுத்துட்டானா, இது ஒரு ஐம்பது அறுபது லட்சம் பொறுமை, இந்த ஒத்த வைரமே பரவாயில்ல நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு அவன் அதை எடுத்துட்டானா. இதான் ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில் இப்போ நம்ம அந்த பிஸ்கட், அந்த பணம், அந்த வைரம் மூணும் பேசிக்கிற மாதிரி யோசிச்சு பார்ப்போமே. முத முதல்ல நாய் ஓடி வரும் பொழுது நாய் பிஸ்கட்டை கவருது, பிச்சைக்காரன் பணத்தை எடுத்துக்கிறான், பிஸ்னஸ்மேன் டைமண்ட் எடுத்துக்கிறான்னு நம்ம பார்த்தோம். நாய் பிஸ்கட்டை எடுக்கும் பொழுது அந்த ரூபா நோட்டும் டைமண்டும் ஒன்றுக்கு ஒன்று பேசிட்டு தான், ச்சே நாய் கூட நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுது, ஒரு நாய் கூட செலக்ட் பண்ணுறதுக்கு அருகதை இல்லாமல் போயிட்டோம் அப்படின்னு. ஒருவேளை நாய் பணத்தை செ செலக்ட் பண்ணியிருந்ததுன்னாக்கா அது என்னத்தை பண்ணும்? அந்த பணத்தை வச்சு கடைக்கு போய் சாமான் வாங்கி சாப்பிடுமா? இல்லை டைமண்ட் எடுத்து வாயில் போட்டுட்டு இருந்ததுன்னா அது உயிரோடு இருந்திருக்குமா? அதுக்கு அது லெவலுக்கு என்ன இருக்கோ அதை தான் அது செலக்ட் பண்ணும் வேணும்னு. பிச்சைக்காரன் வந்தான், அந்த பணத்தை எடுத்துட்டான். அவன் பணத்தை எடுத்துக்காம டைமண்ட் எடுத்துட்டு இருந்தான்னாக்கா கடைக்கு போய் அடகு வச்சான்னா ஜெயில போட்டுருவானுங்க. இவ்வளோ பெரிய டைமண்ட் உனக்கு எங்கேந்திரா கிடச்சது, எங்கடா திருடினேன்னு. அவன் பணத்தை எடுத்துனது தான் கரெக்டு.
இல்லையா? மூணாவதா வந்த அந்த பிஸ்னஸ் மேன் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணத்தையும் எடுத்திருக்க மாட்டான். எடுத்துட்டா கூட அவனுக்கு ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. ஆனால் அது மாதிரி பிஸ்கட்டை தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டான். அவனுக்கு தேவையானது, அவனுக்கு வேல்யூ தெரிஞ்சது அந்த டைமண்ட், ரெண்டு கேரட்ல இருக்கிற டைமண்ட். இந்த கதை நமக்கு என்ன சொல்றதுன்னா, நம்மளை யார் சூஸ் பண்றா, தனக்கு வேணுங்கிறவா, என்னோட மனுஷா எனக்கு வேணும் இவா அப்படின்னு நம்மளை யார் லைஃப்ல சூஸ் பண்றா அப்படின்னாக்கா, நம்மளோட வேல்யூ தெரிஞ்சவா மாத்திரம்தான் நம்மளை சூஸ் பண்றா. வேல்யூ தெரியாதவா, வேல்யூ புரியாதவா, அந்த வேவ் லெங்க்ல இல்லாதவாளுக்கு நம்ம வேஸ்ட் மெட்டீரியல் தான். அவள் அவளோட லைஃப்ல அவளுக்கு நம்ம வேஸ்ட்டு, ஆனா நம்ம வேஸ்ட் கிடையாது. நம்ம ஒர்த்துக்கு நம்மள வேணும்னு சூஸ் பண்ணிக்கிறவா இன்னும் வரல, வந்துட்டு இருக்கான் தான் அர்த்தமா. அதான் இந்த கதை சொல்றது. இதை தாண்டி இதோட எக்ஸ்டென்ஷன் ஒன்று இருக்கு. இந்த மூணு பேருக்கு முன்னாடியே ஜென் துறவி ஒருத்தர் நடந்து போறார். அவர் இந்த பிஸ்கட்டையும் பார்க்குறார், பணத்தையும் பார்க்குறார், டைமண்டையும் பார்க்குறார். அவருக்கு மூணுத்தனுடைய வேல்யூவும் தெரியறது. அவர்கிட்ட மூணும் இல்லை, சாப்பிட்றதுக்கு அவர்கிட்ட பிஸ்கட்டும் இல்லை, கையில் எந்த பணமும் இல்லை, டைமண்டும் இல்லை. ஏன்னா அவர் அதை எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை. அதை கடந்து போறார் அவர். ஏன்னா அது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவருக்கு வாழ்க்கை சமமானது. இந்த மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ்னால அவர் அஃபெக்ட் ஆகலை அந்த ஜென் துறவி. ஆனால் அதை கடக்கும் பொழுது வேல்யூ தெரிஞ்சவருங்கிறதுனால இதெல்லாம் யார் யாருக்கு எது எது அத்தியாவசியமோ தேவையோ இதில் அவாவாளுக்கு அது அது கரெக்டாக போய் சேரட்டும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பிளஸ்ஸிங்கை கொடுத்துட்டு போனார். நம்ம டைமண்டாக இருக்க போகிறோமா, பணமாக இருக்க போகிறோமா, பிஸ்கட்டாக இருக்க போகிறோமா, நாயாக இருக்க போகிறோமா, பிச்சைக்காரனாக இருக்க போகிறோமா, அந்த பிஸ்னஸ் மேனாக இருக்க போகிறோமா, ஜென் துறவியாக இருக்க போகிறோமா, நம்ம தீர்மானம் பண்ணிக்கலாம். கதையை அழகாக இருந்ததா? நமஸ்காரம்.